டேய், இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன்.
டேய் சரி,
இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு நம்ம ஆளு யாரு இந்த கூட்டத்தில் இருக்கிறார்?
ஓடி வா.
வா பார்க்கலாம். அந்த மதுரை மண்ணுல அந்த பாண்டிமணி முன்னோடியா வாழ்ந்தாலும் செத்தாலும் உன்னாக வாழணும், உன்னோடு சாகணும் சேர்ந்து சத்தியம் பண்ண சத்தியத்துக்கு நீதி இருந்ததுன்னா இந்த மண்ணுல உன்னோட நீதி யாரு மேல இருக்குது?
எங்கே இருந்ததுன்னா
வாவடிய
ஓடி வா.
மதுரக்கடை சந்தனமா,
வாடா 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 வாடா.
மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி, எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
வெள்ளச்சாமி மதுரை கடை சந்தனமா,
டேய் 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 டேய்.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா,
வா
வாடா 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 வாடா.
வாடா,
கைதட்டு.
சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
இல்ல கைதட்டு கைதட்டு கைதட்டு. விசிலடி விசிலடி.
நான் தெக்கத்தி கள்ளனடா, தெக்கத்தி கள்ளனடா,
வாடா சாமி வாடா வாடா வாடா.
இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
வெள்ளச்சாமி நான் தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி
ஏய்,
வா சாமி.
நான் தென்னாட்டி வீரனடா.
எனக்கு யானை வளவத்த கடை, யானை வளவத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டம்பட்டி.
வெள்ளச்சாமி எனக்கு ஆனமலை ஒத்தைக்கடே, ஆனமலை ஒத்தைக்கடே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிந்தாமத்தி.
ஏய் வாடா, அம்மனா சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தலகே நான் முறந்தேன்.
வெள்ளச்சாமி நான் சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தனாக பிறந்தவன்டா.
வெள்ளச்சாமி ஏய், நான் அவசரப்பட்டு சீமையிலே,
கைதட்டு கைதட்டு.
ஐயன் அவசரப்பட்டு சீமையிலே, அவசரப்பட்டு சீமையிலே,
வாடா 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 வாடா.
இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
சாமி நான் உசிலம்பட்டி சீமையிலே, நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தனாக பிறந்தவன்டா.
வாடா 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 டேய், அடடா மதுரக்கடை கண்ணனுக்கு சந்தனம்மா, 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 மானாமதுரை வெள்ளச்சாமி சேவை கட்டா.
மதுரக்கடை அடடா சந்தனமா சந்தனமா, ஆனா மதுரை அண்ணனுக்கு கட்டா
சந்தனமா சந்தனமா, முக்கியத்தீரா வெள்ளச்சாமி கள்ளனடா கள்ளனடா தென்னாட்டு வெள்ளச்சாமி வீரனடா.
இல்லனடா இல்லனடா
சண்டால கல்லேனடா கல்லேனடா நாட்டி வெள்ள சாமி வீரனடா.
ஏ ஆஹா யானமட சண்டார ஒத்தக்கரே ஒத்தக்கரே அருகருக்கும் சண்டார சிட்டம்பட்டி
தக்கடே தக்கடே அடா ஜானமல ஜனமல வத்த கடே ஒத்த கடே அருகருக்கு அடடா சக்கம்பட்டி
ஒத்தக்கரே ஒத்தக்கரே அடக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையிலே எல்லையிலே சமத்தலகே வெள்ளச்சாமி பிறந்தவனா
எல்லையிலே எல்லையிலே சக்கம்பட்டி எல்லையிலே
சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லையிலே
எல்லையிலே எல்லையிலே
எல்லையிலே
சமத்தனாகி சண்டால பிறந்தவன்டா.
ஆசிரம்பட்டி சண்டார சீமையிலே சீமையிலே உயரமா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா
சீமையிலே சீமையிலே அடா உசிலப்பட்டி சண்டால சீமையிலே சீமையிலே உயரமான சண்டால பிறந்தவனா
சீமையிலே சீமையிலே யானம்மாள ஒத்த கடைகளுக்கு அருகருக்கும் சிட்டம்பட்டி
ஜனமல ஒத்த கடை வடக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி எல்லையிலே நானும் சமத்தலகே பிறந்தவனா. இவ்வளவு சன நிறைஞ்ச கூட்டத்துல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆள் இத்தனை பேர் தானா?
இத்தனை பேர் தானா? என்ன சாமி வந்தா யாரும் அமுக்கி வைக்காதீங்க, மேடைக்கு விடுங்க, ஒன்றும் ஆகாது.
எங்கடா போச்சு கூட்டம் எல்லாம்?
தெய்வத்தை தான் அழைக்கிறேன், பேய் பிசாசு அழைக்கல.
தயவு செஞ்சு யாரும் பிடிக்காதுங்கனே. ஏன்னா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருவரும் வாழ முடியாம பாதியில் அழிஞ்சு போன கட்ட.
கோவாலு
இன்னைக்கு மதுரை பாண்டிமணிக்கு முன்னோடியா இருக்கிறாங்கன்னா அவங்க பேய் விசாத கிடையாது. ஒரு பேய் விசாத கொண்டு போய் சாமி வெளியில வைக்க முடியுமா?
இல்லைங்க,
அவங்களுக்கு முன்னோடியா இருக்க முடியுமா?
கண்டிப்பாக கிடையாது.
அவங்க எல்லாம் கலியுக தெய்வங்கள்.
சரி,
அதனால யாரும் மறிக்காம தயவு செய்து தெய்வ நம்பிக்கையோட கைதட்டி ஆரவாரப்படுத்துறீங்கன்னா இன்னும் யார் யார் மேல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமணி தெய்வம் இருக்கிறாங்கன்னு இந்த ஊர் இருந்த இடத்துல நாங்க காட்டி கொடுத்து போவோம்.
நாங்க பாட்டு படிக்கிறனால சாமி அழைக்கிறனால வராதுங்க. தயவுசெய்து உங்களுடைய ஆறாவர சத்தம் தான் ரொம்ப முக்கியம். வெள்ளையம்மா வெள்ளைச்சாமிக்கு பிடிச்சது அந்த கும்மி சத்தமும் குலவ சத்தமும் தான். நம்ம பகுதிக்கு சொல்ல வேண்டியது இல்லை. இல்லை கைதட்டுங்க, ஏன் வெக்கப்படுறீங்க? உங்களை மாதிரி நாங்களும் மனுஷன் தானே. இல்லை கைதட்டு, கைதட்டுமா, கைதட்டு, கைதட்டு, அப்படி கைதட்டுங்க.
பவுடர் ஓடுறதுனால பயப்படுறாப்பா பார்த்து.
இந்த படுத்திருக்க கொஞ்சம் எழுப்பிடுங்க.
டேய்
கைதட்டு, கைதட்டு, உற்சாகப்படுத்துங்க.
ஏய்
அப்படி ஆண்கள்லாம் விசில் அடிங்க.
இப்படி ஜக்கம்பட்டி எல்லையிலே இந்த வெள்ளச்சாமி நான் சமத்தனாக பிறந்திருந்தாலும் எப்படி எல்லாம் பேர் புகழ் பெற்று வாழ்ந்தவன்.
இல்லையிலே பிறந்திருந்தாலும் எப்படியெல்லாம்
எப்படிங்க?
டேய் நான் எப்படி எல்லாம் புகழ் பெற்று வளர்ந்தவன் தெரியுமா?
ஏய் எப்படிங்க?
அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
வெள்ளச்சாமி நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியமாய் பிறந்தவன்டா.
டேய் வாடா.
நான் செம்பாகி வெற்றெடுத்த செம்பாகி வெற்றெடுத்த இந்த சண்டளப்பாவி நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
ஏ நான் செம்மாய் பெற்றெடுத்தே, செம்மாய் பெற்றெடுத்தே, நான் செல்லமாக வெள்ளச்சாமி.
ஏய் ஐயா, நான் சேதுபதி பெற்றெடுத்த இந்த சேதுபதி கின்றெடுத்த
ஏ
இந்த சண்டாளப்பாவி நான் கள்ளமகே வெள்ளச்சாமி.
இந்த சேதுபதி என்றெடுத்த, சேதுபதி என்றெடுத்தே, ஏ கள்ளமாக வெள்ளச்சாமி.
வாடா எனக்கு கார கொடுக்கத்திலே
ஏ
அட எனக்கு காடக்குடுகக்கத்திலே காடக்குடுகக்கத்திலே அட கையம்புதான் பக்கத்திலே.
எனக்கு காரக்கூடு கக்கத்திலே,
வாடா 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 வாடா.
உனக்கு காரக்கூடு கக்கத்திலே, காரக்கூடு கக்கத்திலே, எனக்கு கையம்புதா பக்கத்திலே.
ஏய் அடனா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா
ஒரு மகனா ஒரு மகனா
ஒரு மகனா,
ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒருத்திக்கு தான் சண்டாளா ஒரு மகனா
ஏ
ஒரு மகனா, ஓவியம்மாய் சண்டால பிறந்தவன் தான்.
வாடா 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 வாடா.
செம்பாயிதான் சண்டாளி பெற்றெடுத்து பெற்றெடுத்த செல்லமாக சண்டாள வெள்ளச்சாமி.
வாசாமி
செம்பாயிதா சண்டால பெத்தெடுத்தே, பெத்தெடுத்தே, செல்லமாக சண்டால
ஏ பெற்றெடுத்த
எல்லாம் கைதட்டு கைதட்டு.
வெள்ளைச்சாமி.
சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த அடுத்த கள்ளமாக சண்டாள வெள்ளச்சாமி.
ஆகா
சேதுபதி சண்டால பெத்தெடுத்தே, பெத்தெடுத்தே, செல்லமாக சண்டால வெள்ளைச்சாமி.
பெற்றெடுத்த காடக்கூடு காடக்கூடு
ராமராசா
கத்திலே
கையம்பூதா சண்டாள பக்கத்திலே
காரக்கூடு சண்டால கக்கத்திலே, கக்கத்திலே, உனக்கு பக்கத்திலே.
பக்கத்திலே அடகக்கத்திலே வெள்ளச்சாமி கூடடுத்து கூடடுத்து கட்டழகை வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
மருமகத்தி
கூட எடுத்து கூட எடுத்து
கூடடுத்து கூடடுத்து
வழி நடந்தா
காடக்கூடு கக்கத்திலே எனக்கு கையம்பூதா பக்கத்திலே.
கூடு கக்கத்திலே உனக்கு கையபூதா பக்கத்திலே.
ஆஹா கமுதாரி கூட எடுத்து நானும் கட்டழகே ஓடிவாரே.
கைதட்டலாமேம்மா.
சின்ன குழந்தை ஆடி வந்திருக்கு, கை தட்டுங்க.
கண்ணு கிளியாத வயசுல அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பழகுன பருவம் இந்த வயசுதான். சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு தெரியாம இருந்திருக்கும். இப்படி வயசுல பருவன பருவம் தான் இன்னைக்கு இந்த வெள்ளையம்மா அந்த கண்ணு கிளியாத ஒரு சின்ன குழந்தை மேல தொட்டு வந்திருக்கிறான். அந்த பின்னாடி உட்காந்து இளைஞர்கள் அப்படி முன்னாடி வரலாமேயா?
எல்லாம் ஜோரா கைது உற்சாகப்படுத்துங்கம்மா.
வாங்க இளைஞர்.
எல்லாம் கைதட்டி ஆரவாரப்படுத்து விசில் அடிச்சு எல்லாரும் ஆடுற ஊர்ல எல்லாம் பார்த்திருக்கிறேன்.
கை தட்டுங்க.
எல்லாரும் செவனேன்னு இருக்கிறீங்களே, உட்கார்ந்துருக்க இளைஞரை கொஞ்சம் விசில் அடிச்சு ஆரவாரப்படுத்துங்க. இன்னும் யார் யார் மேல இருக்கிறாங்க கண்டுபிடிக்கணும்.
சரி,
இது மட்டும் தான் ஆளான்னா டேய், அப்படி காடக்குடையும் கபதாரி கட்டியும் கையில் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டில என் சண்டாளி நான் வாக்க போனேன்.
எடுத்துக்கிட்டு அப்படியா எம்பட்டு போதங்க.
எம்பிட்டோர் குடி போதையில போனேன். நான் எப்பேற்பட்ட குடியாரே, அப்படியே மிஞ்சின குடியாரே.
எப்படிப்பட்ட குடிகாரன் அப்படியே மிஞ்சிட்டியா?
அப்புறம் சொல்ற
சரிங்க.
கிழக்கு கிண்ணியிலே சாராயம்மா, கிழக்கு கிண்ணியிலே சாராயம்மா, இந்த சண்டார வெள்ளச்சாமி எனக்கு கிழத்தி மீன பொறிகரியா.
வாடா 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 வாடா.
எனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, கிண்ணியிலே சாராயம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு கெளுத்தி மீனே வருகறியா.
டேய் வாடா, எனக்கு வெட்டுகிற சாராயம்மா, எனக்கு வட்டியிலே சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, இந்த சண்டார வெள்ளச்சாமி உனக்கு வாழவீனே வருவலடா.
ஆனவட்டியில சாராயமா ஏ சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு வாழமீனு வருவலடா.
வாடா, நான் கஞ்சா குடி போதையிலே கள்ளு சாராய போதையிலே இன்னைக்கு கள்ளர் மகே மூடி மாறி.
வாடா வாடா வாடா.
நான் கஞ்சா குடி போதையிலே கல்லு சாராய போதையிலே இன்னைக்கு கள்ளமாக ஓடி மாறே.
டேய் கிண்ணியிலே சண்டார சாராயம்மா, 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 கழுத்தி மீனே எனக்கு புரிகரியா.
சாராயம்மா சாராயம்மா சாராயம்மா, கிண்ணியிலே சண்டால சாராயம்மா சாராயம்மா, கெளுத்தி மீனி உனக்கு வருகறியா.
சாராயம்மா சாராயம்மா, அடவட்டியிலே எனக்கு சாராயம்மா, சாராயம்மா, அட வாழமீனி எனக்கு வருவலடா.
சாராயம்மா சாராயம்மா, வட்டியிலே உனக்கு சாராயமா சாராயமா, வாழமீனே உனக்கு வருவல்லடா.
சாராயம்மா சாராயம்மா, கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையில போதையில நான் கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
போதையிலே போதையிலே கஞ்சா குடி சண்டால போதையிலே போதையிலே கட்டழகு வரண்டா வெள்ளைச்சாமி.
ஆஹா, கிண்ணியிலே சாராயம்மா எனக்கு கெளுத்து மீனும் பொறிகரியா.
சாராயம்மா புலக்கி கெளுத்தி மீனே வருவலையா.
வட்டியில சாராயம்மா கிழக்கு வாழ மீனே வருவலடா. அப்படிப்பட்ட குடிகாரனா இந்த வெள்ளச்சாமி கதையை சொன்னா போதுமா?
சரி, அப்புறம்
டேய், இந்த வெள்ளச்சாமிக்கு எத்தனை பேருனா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.